இன்றைக்கி நாம் பேக்கரியில் கிடைக்கக்கூடிய பால் பன் ரெசிப்பியை தான் வீட்டிலையே ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க பண்ணலாம். Hello friends, welcome to my lovable recipes. Measuring கப்புக்கு 1.5 கப் வந்து மைதா மாவு அளந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். மைதாவில் பாதி 3/4 கப் வந்து பால் பவுடர் அளந்து சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூன் எடுத்துருக்கிறதுனால 2 ஸ்பூன் நான் சீனி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய ஸ்பூன்னா 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெய்யும் நான் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பேக்கிங் பவுடர் இல்லைன்னா பேக்கிங் சோடா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே மாவோட எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா டைட்டாக இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். டைட்டாக இல்லைன்னா கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் வந்து பால் சேர்த்துக்கிடலாம். அரை கப்லேருந்து 3/4 கப் அளவுக்கு பால் தேவைப்படும். எனக்கு வந்து 3/4 கப் தேவைப்பட்டுச்சு. மொத்தமாக சேர்த்துறாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக டிவைட் பண்ணி சேர்த்துக்கிடலாம். நீங்கள் வந்து தண்ணியில் கூட இதை பிசைஞ்சிக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சாச்சு. இப்போ கையில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிட்டு இதை நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு 5 நிமிஷத்துக்கு கேப் விடாமல் நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கிடலாம். அப்போ தான் நம்மளோட பன் வந்து நல்லா ஊறி சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், மாவும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து இது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை தேய்க்கிறதுக்காக சப்பாத்தி கட்டை எடுத்துக்கோங்க. நான் வந்து சப்பாத்தி கட்டை இல்லாதனால பிளேட் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கையை வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி அழுத்தி கொடுத்துக்கோங்க. சப்பாத்தி உருட்டுற கட்டையை வச்சு நல்லா இந்த மாதிரி உருட்டி கொடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் ஷேப் வந்து நல்லா ஈவனாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் நல்லா மாவு திண்ணமாகவும் ஒரு பக்கம் லைஸாகவும் இருக்கிற மாதிரி திரட்டிடாதீங்க. நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா இந்த அளவுக்கு வந்து தேய்ச்சிக்கிடலாம். அதுக்கப்புறமா கத்தி யூஸ் பண்ணி நமக்கு தேவையான ஷேப்பில் வந்து வெட்டிக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இன்றைக்கி காஜு கத்லி ஸ்வீட் இருக்குல்ல, அந்த ஷேப்பில் வெட்டிக்கிறேன். நீங்கள் வந்து கட்டங்கட்டமாக கூட வெட்டிக்கிடலாம், அல்லது குட்டி குட்டியாக கூட வெட்டிக்கிடலாம். ஷேப்லெஸ்ஸாக ஓரங்களில் இருக்கக்கூடிய மாவெல்லாம் எடுத்து மறுபடி வந்து திரட்டி அதுக்கப்புறமா உருட்டி கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லா மாவையுமே இந்த மாதிரி தேய்ச்சி வெட்டி எடுத்துட்டேன். எல்லா பக்கமும் பாருங்கள் நல்லா ஈக்குவலாக இருக்கிற மாதிரி வெட்டிக்கிடலாம். இப்போது அடுப்பில் வந்து கடாய் வச்சு மெஷரிங் கப்புக்கு 1 கப் வந்து தண்ணி சேர்த்துக்கிடலாம். அதே கப்பில் 3/4 கப்பு சீனி சேர்த்துக்கிடலாம். இதை வந்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சீனி வந்து நல்லா கரையும். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். ஒரு 3 ஏலக்காவை நல்லா இடித்து சேர்த்துக்குங்க. இந்த பாகுக்கு கம்பி பதம் எதுவுமே தேவை கிடையாது. சர்க்கரை நல்லா கரைஞ்சி தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதை இறக்கிருங்க. இப்போ பொரிக்கிறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். எண்ணெய் வந்து சூடானதுக்கு அப்புறமா நாம் வந்து எண்ணெய்க்கு தகுந்தாப்பில் ஒவ்வொரு பீஸையாக உள்ளே சேர்த்துக்கிடலாம். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சிக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கிட்டும் இங்கிட்டுமா திருப்பி திருப்பி விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா சலசலப்பெலாம் அடங்கினதுக்கப்புறமா வெளியே எடுத்துடலாம்.
இதே மாதிரி வந்து நம்ம எல்லா மாவையுமே பொரிச்சு எடுத்துக்கிடலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து சர்க்கரை பாகை உள்ளே சேர்த்துக்கிடலாம். நம்ம உள்ளே சேர்க்கும் போது சர்க்கரை பாகு வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறணும். பன்னும் சூடாக இருக்கணும். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 5 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 மணி நேரம் இது வந்து ஊறினதுக்கு அப்புறமா ரெண்டாவது பக்கம் திருப்பி விட்டுக்கிடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு மொத்தமாக ஒரு 5 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளோட பேக்கரி ஸ்டைல் பால் பன் வந்து வீட்லேயே ரொம்ப சூப்பராக சாஃப்டாக சுவையாக தயாராகிருச்சு. நம்ம வந்து கடைகளில் வாங்கினோன்னா இது வந்து ரொம்ப ரேட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வீட்டிலேயே வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கட்டாயம் வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக வருதுன்னு. வாயில் வச்சோன்னே அப்படியே கரைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். செஞ்சு கொடுங்க. மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த லிங்க் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் நம்மளோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.